நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள tamil உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். பொதுவாக நுரையீரலில் ஏற்படுகின்ற சிரமங்கள், குறிப்பாக ஆஸ்துமா அப்படிங்கிற ஒரு வார்த்தை நிறைய பெற்றோர்களை இன்றைக்கு மனம் பதற வைக்கிறத பார்க்குறேன். குழந்தைக்கு சளி பிடிக்குது, தொடர்ந்து சளி பிடிக்குது, இருமல் வருது, மருத்துவர்கிட்ட போகிறோம். மருத்துவர்கிட்ட போகும்போது மருத்துவர்கள் நம்மளை பார்த்து பரிசோதனைகள் செய்து உங்களுக்கு ஏர்லி ஆஸ்மா இருக்குது, அதனால் இந்த இன்ஹேலரையோ அல்லது சில மாத்திரைகளையோ அல்லது நெபுலைசேஷனையோ தொடர்ந்து பயன்படுத்த முடியுமான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுறதை நம்ம பார்க்கணும். அதை கேட்கும் போதே நமக்கு மனம் பதபதைக்கிறது, ஐயோ எட்டு வயசு குழந்தை இவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நோய் வந்து விட்டது அப்படின்னு. காரணம் என்னென்னா, சில நோய்கள் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கிறதுனால இன்றைக்கு கூகுள் பண்ணும்போதும் மற்றது செய்யும் போதும் நமக்கு ஆஸ்துமா நோய் குணப்படுத்த முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கிறதுனால நிறைய குழப்பத்தோடு அந்த நோயை நாம் அணுக வேண்டியிருக்கு. ஆனால் இன்றைக்கு உண்மை என்னென்னா, நுரையீரல் சார்ந்த நோய்களை குணப்படுத்துவதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு, அந்த நோய்களோடு ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு இன்றைக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பொதுவாக ஆயுர்வேத மருத்துவம் ஒரு நோயை நாம் அணுகுவதற்கு முன்பு மூன்று விஷயங்களில் அல்லது ஐந்து விஷயங்களில் நம்முடைய கவனம் தேவை அப்படின்னு சொல்லுது. முதலாவது நோய் வருவதற்கான காரணம். இன்றைக்கு நமக்கு ஒரு ஆஸ்மா நோய் ஏற்படுது, ஒரு தலைவலி ஏற்படுதுன்னா முதல்ல நம்ம ஒரு செல்ஃப் அனாலிட்டிக்ஸ் பண்ணணும். நான் என்ன சாப்பிட்டேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது, இல்லை என்ன என்னுடைய வாழ்வியல் முறையில் நான் தவறு செஞ்சேன், ஏன் இந்த பிரச்சனை வருது, இந்த புரிதலை நாம் கொண்டு வருவது அப்படிங்கிறது முதலாவது. இரண்டாவது, இந்த நோய் நம்முடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருப்பதற்கு பரம்பரை காரணங்கள் ஏதாவது இருக்கா? இன்றைக்கி ஏன்னா நம்ம நிறைய நோய்களை பார்க்குறோம், அந்த நோய்களில் நிறைய நோய்கள் பரம்பரை காரணங்களால் இருக்கிறத பார்க்குறோம், அது ஏதாவது ஒரு காரணமாக இருக்கா? மூன்றாவது, நோய்க்கு நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிகிச்சை வெறும் மருந்துகளாக மட்டும் இல்லாமல் வேறு என்ன நான் செய்ய முடியும்? அதாவது ஒரு யோக பயிற்சிகள் தேவையா, தியான பயிற்சிகள் தேவையா, ஒருவேளை நான் வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய தூசுக்களால் எனக்கு ஏற்படுகின்ற சிரமமாக அது இருக்கிறதுனால உடல் கழிவு நீக்க சிகிச்சையை நான் ரெகுலராக செஞ்சுக்கணுமா, என்ன செஞ்சால் இந்த நோய்த்தன்மையை நான் குறைத்து கொள்ள முடியும், மருந்துகளை தவிர வேறு என்ன நாம் செய்ய முடியுங்கிற ஒரு புரிதல் மூன்றாவது. நான்காவது, எனக்கே தெரியாமல் நான் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படிங்கிற செல்ஃப் அனாலிட்டிக்ஸ். ஏன்னா இன்றைக்கி நான் நிறைய பேரை பார்க்குறேன், பழச்சாறுகள் சாப்பிடும்போது ஆஸ்துமா நோய் அதிகமாகும், குளிர்ந்த பானங்களை சாப்பிடும்போது ஆஸ்துமா நோய் அதிகமாகும், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது ஆஸ்துமா நோய் அதிகமாகும். அப்போ நம்ம சாப்பிட்றது அல்லது இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ். இப்போ நமக்கு வந்து உடலுடைய பலம் குறைவாக இருக்குது, நம்ம ஜிம்முக்கு போய் டெய்லி ஒரு மணி நேரம் workout பண்ணுறோம், இல்லை ஜிம்மில் workout பண்ணக்கூடிய அளவுக்கு நான் என்னுடைய ப்ரோட்டீன் இன்டேக் இல்லாமல் இருக்கேன், அதுவும் ஆஸ்துமாவை கொண்டு வரும். அப்போ இந்த மாதிரி நான் செய்யக்கூடிய தவறுகள் என்னவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல். ஐந்தாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, நம்மில் நிறைய பேர் இன்றைக்கு செல்ஃப் மெடிக்கேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த மருத்துவ ஆலோசனையும் இல்லாமல் சில மருந்துகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அல்லது நீண்ட கால நோய்களை குறைப்பதற்காக சில மருந்துகளை நமக்கே நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்படின்னு வரும்போது சமயத்தில் அந்த மருந்துகள் இந்த நோயை அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்றனவா அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வரணும். இப்போ நேற்று கூட ஒரு நண்பர் என்னை சந்திச்சார். இருபது வருஷமாக அவருக்கு வயிறு புண். இருபது வருஷமாக விதவிதமான doctor, சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்டில் ஆரம்பித்து சிங்கப்பூர் வரலும் போயிட்டு வந்துட்டார். அவரோட அல்சர் நோய் குணமே ஆகலை அப்படின்னு. ஸோ என்கிட்ட வந்தார். நான் அவரை உட்கார வச்சு பொதுவாக health அசஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நான் எப்போவுமே ரொம்ப கவனம் கொடுப்போம். நம்முடைய மருத்துவமனையும் அதில் பெரிய கவனத்தை எடுத்துப்போம். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்க வாய் நாடி வாய்ப்பச் செயல். ஏன் வந்ததுங்கிற காரணத்தை புரிஞ்சாதான் குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை முறையாக நம்ம சொல்லித்தர முடியும். அந்த வகையில் அவரை உட்காந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மாலை நேரங்களில் ரொம்ப வருஷமாக ஒரு டீ குடிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருக்கார். அது என்ன டீன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இலை, ஜீரகம், ஓமம்லாம் போட்டு ஒரு டீ. இது எதுக்கு அவர் குடிக்கிறார்னா, அவருக்கு வந்து அவர் ஒரு சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப சீனியர் பர்சன். சின்ன வயசுலலாம் அவர் அமெரிக்காவில் இருந்தபோது அவருக்கு அடிக்கடி செரிமான மண்டல கோளாறுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த செரிமான மண்டல கோளாறுகளை குறைப்பதற்காக அவருடைய அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த டீயை செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை சாப்பிட ஆரம்பித்த உடனே அவருடைய செரிமான மண்டல கோளாறு, அதாவது வயிறு உப்புசம், கேஸ் ட்ரபிள் இதெல்லாம் இல்லாமல் இரவு நேரங்களில் நீண்ட நேரம் அவரால் ஆக்டிவாக workout பண்ண முடிஞ்சது. இதை வந்து அவர் எந்த மருத்துவர்கிட்டையும் சொல்லலை. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கஷாயம் அவருக்கு வயிறு புண்ணை உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்லும்போது அவர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போனார். சார், ஒரு நாள் அந்த கஷாயத்தை நான் சாப்பிட்லன்னா என் வயிறு உப்புசமாயிரும் சார், நிறுத்துங்க, அதை எப்படி வந்து சரி பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன்னு சொல்லி நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால் என்னங்கிறத அவருக்கு சொன்னேன். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, எனக்கு ஆஸ்மா நோய் ஏற்படும் போது உடனே அதற்கான மருந்து அல்லது புகை மருந்து அல்லது நெபுலைசேஷன் அல்லது ஊசி மருந்துங்கிற ஒரு விஷயத்தை நாடி நம்ம ஓடுறோமே தவிர நம்ம யாருமே நோயை குறைப்பதற்கான வழிமுறைகள் என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் கூட நம்ம பார்க்கறதில்ல. அதோடைய மிகப்பெரிய வெளிப்பாடாக இந்த சிரமங்கள் நமக்கு இருக்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ ஆஸ்துமா நோயை எப்படி நம்ம கட்டுப்படுத்த முடியும், எப்படி குணப்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வழிமுறைகள் அதுக்கு இருக்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி health அசஸ்மெண்ட், ஏன் நமக்கு இந்த நோய் ஏற்பட்டது, எந்த நிலையில் அந்த நோய் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஆஸ்மா நோயை பொதுவாக அஞ்சு ஸ்டேஜஸாக நம்ம பிரிப்போம். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம அந்த குளிர்காலத்தில் நம்ம பார்க்குறது, இல்லை ரொம்ப அதிகமாக நமக்கு ஃபஸ்ட் டைம் சளி பிடிச்சி நுரையீரலெல்லாம் தொற்றா இருக்கும்போது நமக்கு ஏற்படுகின்ற ஆஸ்மா நோய். யூஸ்வலாக ஒரு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது பத்து நாள் அல்லது ஒரு மாதத்தில் அது முற்றிலுமாகவே குணமாகி விடுவதை பார்க்க முடியும். இது ஸ்டேஜ் ஒன். ஸ்டேஜ் டூங்கிறது இந்த மாதிரி குணமான ஆஸ்துமா நோய் மாதத்துக்கு ஒரு முறை அல்லது கொஞ்சம் ஒவ்வாமை இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், ஒரு சாக்லேட் சாப்பிட்றோம், இல்லை ஒரு விருந்தில் போய் சாப்பிட்றோம், உடனே அன்னைக்கு இரவு நமக்கு மூச்சு விடுவதற்கு கஷ்டமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ஸ்டேஜ் டூ. ஸ்டேஜ் த்ரீங்கிறது நம்ம ஃபிசிக்கலாக எக்ஸர்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டு மாடி ஏறுறோம், ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறோம், அல்லது ஒரு எடையை தூக்கிட்டு நடக்கிறோம். அப்போ எப்போ அந்த பாரத்தை வச்சுட்டு உட்கார்ந்தாலும் மூச்சு விடுகின்ற சத்தம் நம்ம காதில் கொய் கொய் என்று கேட்க ஆரம்பிக்கிறத பார்க்குறோம். இது ஸ்டேஜ் த்ரீ. ஆனால் நீங்கள் ஒரு ஆஃப் அன் அவர் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அது தானாகவே சரியாகிறத பார்க்க முடியும். ஸ்டேஜ் ஃபோர், இந்த ஸ்டேஜில் தான் பெரும்பாலும் நம்ம doctor கிட்ட போவோம். இந்த ஸ்டேஜில் தான் ஏன் எனக்கு இந்த ப்ராப்ளம் கண்டினியூ ஆகுது, என்னுடைய டெய்லி ரொட்டீன் குறையுது அப்படின்னு சொல்லி நம்ம doctor கிட்ட போவோம். இதுதான் ஸ்டேஜ் ஃபோர். இந்த ஸ்டேஜ் ஃபோர்னு வரும்போது பகல், இரவு, கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம்னு எந்த காலத்திலேயும் நமக்கு எப்போ வேணால் ஆஸ்மா ஏற்படும், மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுங்கிற ஒரு பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். மருந்துகளுக்கு பெரும்பாலும் தினசரி உபயோகிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகின்ற ஸ்டேஜ் தான் ஸ்டேஜ் ஃபோர். ஸ்டேஜ் ஃபைவ், மருந்துகளுக்கு இந்த நோய் கட்டுப்படாது. வெறும் நெபுலைசேஷன் அல்லது இன்ஹேலர் தினசரி உபயோகப்படுத்தக்கூடிய தேவைங்கிறது ஸ்டேஜ் ஃபைவ். ஸோ ஐந்து நிலைகளாக நம்ம நோயை பார்க்குறோம். இந்த health அசஸ்மெண்ட்டுன்னு வரும்போது முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம், எதனால், எப்படி இருந்துச்சு, எப்படி ப்ராக்ரஸ் ஆகுது, இந்த ப்ராக்ரஸில் நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம், இல்லை ஒரு ஸ்டேஜில் இருக்கோம்னா இதோட காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது நமக்கு இந்த நோயினால் வந்திருக்கா, இந்த அனாலிட்டிக்ஸ் தான் health அசஸ்மெண்ட். ஃபஸ்ட்டு எந்த doctor போனாலும் அல்லது நம்ம நம்மளே இந்த health அசஸ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த health அசஸ்மெண்ட் நம்ம பண்ணி முடித்த பிறகு ஃபஸ்ட்டு சேஞ்ச் நம்ம கொண்டு வர வேண்டியது நம்முடைய உணவு பழக்கத்தில். எல்லாருமே நினைக்கிறோம் இட்லி தோசை ரொம்ப நல்ல உணவு, ரொம்ப நல்ல உணவு, சந்தேகமே இல்லை. ஆனால் புளித்த மாவில் செய்யக்கூடிய இட்லியும் தோசையும் ஆஸ்மா நோயை ட்ரிகர் பண்ணுங்கிறது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் ஒரு புளிப்பாக ஒரு ஊறுகாய் போட்டு நீங்கள் சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அடுத்த ஆஃப் அன் ஹவரில் உங்களால் மூச்சு விட முடியாது. உடனே வந்து ஒரு இன்னேலரை தேட வேண்டிய தேவை ஏற்படும். ஸோ உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் அப்படிங்கிறது செகண்ட் இம்பார்ட்டன்ட் திங். அதாவது பத்தியம்னு நம்ம சொல்லலை, நம்ம அனலைஸ் பண்ணும்போது இது நல்லது இது கெட்டதுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம கொண்டு வரணும். எனக்கு இந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்டா இது ட்ரிகர் ஆகுது, நமக்கே தெரியும். சார் நான் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தா எனக்கு ட்ரிகர் ஆகும், ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ட்ரிகர் ஆகும், நான் காரமாக புளி சாதம் சாப்பிட்டா ட்ரிகர் ஆகும், பிரியாணி சாப்பிட்டா எனக்கு ட்ரிகர் ஆகும், நமக்கு தெரியும். அந்த உணவுகளை தவிர்த்து ஆன் the other side என்னோட உடம்புக்கு தேவையான புரதச்சத்து, தேவையான நார்ச்சத்தை நான் எப்படி இன்க்ரீஸ் பண்ண போகிறேன், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன தேவை? ஏன்னா எல்லா ஆஸ்மா பேஷண்ட்டுக்கும் கான்ஸ்டிபேஷன் வந்ததுன்னா அன்னைக்கு இரவே மிகப்பெரிய அளவில் ஆஸ்மா ட்ரிகர் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ உணவு பழக்கம். மூன்றாவது யோக பயிற்சிகள். இன்னைக்கு மருந்தற்ற வாழ்க்கை, மருந்தற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும்னு ஒரு ஆசை நமக்கு இருக்குது. மருந்துனால நம்ம உடம்புல இருக்க நோயை குணப்படுத்த முடியாது. முதல்ல அது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். தற்காலிக குணத்திற்குத்தான் மருந்தே தவிர நிரந்தர குணத்திற்கு மருந்தை எடுத்துக்கொள்வது ஒரு தற்கொலை முயற்சி அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்திருக்கக்கூடிய நோய் தீர்க்க முடியாத நோயாகவே இருந்தாலும் கூட, தினசரி மருந்துகள் சாப்பிட வேண்டிய தேவை இருந்தாலும் கூட, என்னால் ஆன முயற்சியாக என் உடலை ஆரோக்கியப்படுத்திக் கொள்ள நான் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சிகள் என்னங்கிற தேடுதல்ல முதல் தேடுதல் உணவு, இரண்டாவது தேடுதல் உடற்பயிற்சி. நம்ம வந்து காலையிலிருந்து ராத்திரி வரையிலும் கடுமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தாலுமே கூட காலை பதினைந்து நிமிடம், மாலை பதினைந்து நிமிடம் நம்மால் yoga பண்ண முடியாதா? யோசிச்சு பாருங்க. யோகாங்கிறது ஜென்ரல் yoga கிடையாது. என் உடம்பு என்ன, வாத பித்த கபமா, என்னோட உடம்புல இருக்க நோய் எந்த நிலையில் இருக்கிறது, என்னுடைய உடல்ல இருக்க உறுப்புகளில் வாத உறுப்புகள், பித்த உறுப்புகள், கப உறுப்புகளில் எது பாதிக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு நான் என்ன வகையான yoga செய்யணும், தனிநபருக்கான யோக பயிற்சிகள் அப்படிங்கிறது மூன்றாவது இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நாலாவது தியானம். இன்றைக்கு நம்ம எல்லாம் உடலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தில் ஒரு சதவீதத்தை கூட மனதுக்கு கொடுப்பது கிடையாது. அதனால என்ன ஆகுது, மன அழுத்தங்கள் அதிகமாகும் போதும் நமக்கு ஆஸ்மாவோட அட்டாக் அதிகமாக வர்றதை பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாளை காலையில் எக்ஸாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆஸ்மாட்டிக்காக இருப்பாங்க. நைட்டு தூங்கவே மாட்டான், பஃப் அடிச்சுட்டே உட்காந்துருப்பான். நிறைய குழந்தைகள் இந்த ஆஸ்மாட்டிக் அட்டாக்னாலே எக்ஸாம் கூட போக முடியாமல் இருப்பாங்க. இது ரொம்ப தேவை. அஞ்சாவது டீடாக்ஸ். இன்றைக்கு நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவை குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது நான் சொன்ன வேப்ப இலை, மா இலை, கொய்யா இலையை போட்டு ஒரு கஷாயம் செய்து மாசத்திற்கு ஒரு முறையாவது பேதிக்கு எடுக்கணும். அல்லது ஒரு ஆயுர்வேத மருத்துவரை, Siddha மருத்துவரை, இயற்கை மற்றும் yoga மருத்துவரை சந்தித்து மாசத்துக்கு ஒரு முறை நான் எப்படி என்னோட உடம்பை சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் கேட்டு அவங்களுடைய வழிமுறை காட்டுதல் படி நாம் வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவை சுத்தம் பண்ணணும். இது கூட காயகல்ப மருந்து, குறிப்பாக நுரையீரல் மண்டலத்துக்கான ரொம்ப சிறப்பான ஒரு காயகல்ப மருந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த இந்த காயகல்ப மருந்து, இந்த health assessment, diet, yoga, meditation, detox, இது கூட இந்த ஒரே ஒரு காயகல்ப மருந்தை நீங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிட ஆரம்பித்தா கூட உங்களுடைய ஆஸ்மா நோயுடைய தாக்கம் குறைவதை நம்ம பார்க்கலாம். அது என்ன காயகல்ப மருந்து? கண்டங்கத்திரி, தூதுவேலை, அதிமதுரம், இம்பூரல், தாலிசபத்திரம், அஞ்சு பொருட்கள். கண்டங்கத்திரி, தூதுவேலை, இம்பூரல், தாலிசபத்திரம் மற்றும் அதிமதுரம், அஞ்சு பொருட்கள். இந்த அஞ்சு பொருட்களையும் ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் எடுத்து ஒரு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு காலையில் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம் ஒரு ஹெர்பல் டீயாக சாப்பிடுங்க. எதுக்காக இந்த ஒரு மருந்தை காயகல்பமாக சொல்கிறேன்னா, கண்டங்கத்திரியை கூகுளில் சர்ச் பண்ணுங்க, தூதுவேலை சர்ச் பண்ணுங்க, இம்பூரல் சர்ச் பண்ணுங்க, அதிமதுரம் சர்ச் பண்ணுங்க, தாலிசபத்திரம் சர்ச் பண்ணுங்க. இந்த அஞ்சுமே நுரையீரல் மண்டலத்துக்கான காயகல்ப மருந்துகளாக சித்தர்கள் சொல்லியிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இன்னொரு பியூட்டி என்னன்னா, பொதுவாக நம்ம சளிக்குன்னு மருந்து சாப்பிட்றோம், ஆஸ்மாக்குன்னு சாப்பிட்றோம்னா அந்த சூடு நம்மளை கடுமையாக பாதிக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் ரெண்டு நாள் கஷாயம் சாப்பிட்டேன் எனக்கு மோஷனே போகல, ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். ஆனால் இந்த ஐந்து பொருட்களை நாம் முறையாக சாப்பிடும்போது இது காயகல்ப மூலிகைகளாக இருக்கிறதுனால நம்ம உடல் சூடையும் குறைக்கும், உடலையும் பலப்படுத்தும். வெறும் இந்த கஷாயம் சாப்பிட்டா போதாது, இந்த ஐந்து விஷயங்களோடு இந்த கஷாயத்தை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு மிகப்பெரிய அளவில் குணமாகிறத பார்க்க முடியும். ஆஸ்துமா சார்ந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு எப்போ நேரம் இருக்கோ நான் அதுக்கான ஆன்சர் பண்ணுறேன். தேவைன்னா ஆஸ்மா பற்றி இன்னொரு வீடியோ இல்லை உங்கள் கேள்விகளுக்கான இன்னொரு ஷார்ட் வீடியோ வேணாலும் எனக்கு நேரம் இருக்கும்போது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.